Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் இதை நீ கேட்டால் மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். நான் எப்போது என் செல்ல பிள்ளையான உன்னை என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்தேனோ, மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, உனக்கான வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக வழங்குவேன். அது உனக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் நிச்சயமாக அதை உனக்கு நான் வழங்குவேன். ஏனென்றால் இது என்னுடைய கடமைகள் அல்லவா? இவைகளை எல்லாம் பெறுவதற்கு காலதாமதமாகலாம். ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும். மேலும் பொறுமையாக இருக்க வேண்டும். நீ என்னை காண்பது எளிதல்ல. பலர் எனது வாசலில் தவம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகிறாய்? ஏன் இந்த பதட்டம்? பாதுகாப்பு வளையமாக உன்னையே சுற்றி இருக்கிறேன். சுற்றி சுற்றித்தானே உன்னிடம் வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை இதுவரை என் பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்து கொள்ள வேண்டும் அல்லவா? புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்போது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போது எனது தரிசனமும் பரிபூரண ஆசீர்வாதமும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னை பற்றி யார் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முயற்சி செய்யட்டும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். யாருடனும் கூட்டு சேர்ந்து அந்த காரியத்தை செய்ய நினைக்க வேண்டாம். பிறகு உன்னுடைய உழைப்பு எல்லாம் வீணாகி போய்விடும். நீ எதிர்பார்த்தது தடைப்படும் என்று நினைக்காதே. தன்னிச்சையாக செய். நான் இருக்கிறேன் உனக்கு பக்கபலமாக. இப்பொழுதெல்லாம் பலரது வாழ்க்கையில் மகிழ்ச்சி கூட வேண்டாம் சாயி, நிம்மதி இருந்தால் போதும் என்றாகிவிட்டதல்லவா? அப்படித்தான் பலரது வாழ்க்கையில் இப்பொழுது நிலைமை. பலரது வாழ்க்கையில் இப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் புகழ்ச்சியில் வளர்பவனுக்குத்தான் பிறர் துணை தேவை. உன்னுடைய முயற்சியில் நீ வளர்ந்து விட்டாய் என்றால் உனக்கு உன்னுடைய தன்னம்பிக்கையே துணைதானே. அதை நீ முதலில் புரிந்து கொள். எப்பொழுது மனிதன் தன்னுடைய தோல்விகளுக்கு வைத்த மறுபெயர்தான் விதி. நல்லவனாயிரு, ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதே. நல்லவனை இந்த உலகம் மதிப்பதில்லை. அதே நேரத்தில் தகுதியை மீறி ஆசைப்படக்கூடாது. உண்மைதான். ஆனால் உன்னுடைய தகுதி என்னவென்று தீர்மானிக்க இங்கு யாருக்கும் தகுதி இல்லைதானே. ஒவ்வொருவரும் மாறித்தான் போகின்றனர். வாழ்க்கையில் பழகும் போதும் பழகிய பின்னும் உன்னுடைய தவறை நீ உணராத வரை நீ மற்றவர்களை குறை சொல்ல குறை சொல்லிக்கொண்டேதான் இருப்பாய். ஆகவே உன்னுடைய தவறு என்ன என்று முதலில் தெரிந்து உணர்ந்து கொள்ள கற்றுக்கொள். வாழ்க்கையில் தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். ஆம் செல்லமே, முன் வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான். வயது வித்தியாசம் பார்ப்பதில்லை. ஆம் செல்லமே, நீ பிள்ளைகளிடம் அன்பாக இருக்கும் சமயத்தில் நீயும் உன் குடும்பத்தோடு அமைதியாக இருக்கும் பட்சத்தில் அங்குதான் நிம்மதி பிறக்கின்றது. என் கோபமும் என் அமைதியும் என் திமிரல்ல, என்னுள் இருக்கும் வழி அது தள்ளி நின்று பார்ப்பவனுக்கு புரியாது, புரிய வைக்கவும் முடியாது. ஆகவே சில நேரங்களில் உண்மையாக இருப்பது போல் நடிக்கிறார்கள். உண்மையாக இருப்பது போல் நடிக்கிறார்கள் என்றால் அதை நம்புவது போல் நடிப்பதில் தவறில்லை என் செல்லமே. வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் எப்பொழுது தெரியுமா? உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கை நடக்குது, அது சரியாக நடக்குமா என்ற பயம்தான். அந்த பயத்தில்தான் உன் வேலையில் தடங்கல்கள் வருகிறது. பயந்து விடாதே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாமே உனக்கு நான் கொடுத்த வாய்ப்புகள் தான். ஆகவே அவற்றையெல்லாம் மனதார ஏற்றுக்கொள் என் செல்லமே. நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கான வழியை நான் உருவாக்கி கொடுத்து விட்டேன். அதில் நீ பயணிக்க பயணிக்க பயணம் செய்ய தயாராக இரு. உனக்காக பக்கபலமாக உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன் இந்த சாயப்பா. நீ உண்மையோடும் ஆன்மீக உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். சாயி சாயி என்று சொல்லும் சமயத்தில் நான் மனமுருக ஆனந்த கண்ணீர் விடுகின்றேன். நான் உனக்கு சொல்வதையெல்லாம் கேட்காமல் புரியாமல் நடந்து கொள்வதால் தான் நீ எந்த பலனையும் அடைய முடிவதில்லை. உன் மனதில் ஒன்றும் தோன்றும் இப்பொழுது கெட்டவர்களும் கெட்டது செய்பவர்களும் சாயப்பா நன்றாக இருக்கும்போது நல்லவர்களான நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும் சாயி என்று என்னிடம் சில நேரம் புலம்புகிறாய். கஷ்டத்தை மட்டும் ஏன் சாயப்பா எனக்கு தரணும் எனவும் நினைக்கிறாய். இந்த பிரபஞ்சத்தில் உன்னைப் போல எல்லோரும் இப்படித்தான் என்னிடம் கேட்கிறார்கள். இன்னொன்று சொல்லட்டுமா? நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதை. நல்லவர்கள் என்றுமே புலம்பிக் கொண்டுதான் இருப்பது தொடர்கதையாகத்தான் இருக்கிறது. ஒன்றுக்கும் உதவ மாட்டாய் என்று உலகம் உன்னை உதைத்தாலும் ஓடுவதை நிறுத்தாதே, வெற்றிக்காக ஓடுவதை நிறுத்தாதே என்றுதான் சொல்கிறேன். வாழ்வில் நீ உயர்ந்த லட்சியத்தை ஏற்படுத்திக்கொள். அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோள்கள் இல்லாமல் வெறுமனே வாழ்வதில் ஒரு அர்த்தமும் இல்லை. நீ ரோஜாவாகவோ ஒரு தாமரையாகவோ அல்லியாகவோ என்பது ஒரு விஷயமே அல்ல. நீ மலர்கிறாயா என்பதுதான் பிரச்சனை.
யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோலத்தான் உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நல்லதே நடக்கும், நல்லதே எப்பொழுதும் நடக்கும் என்ற எண்ணத்தோடு மேற்கொள்ளப்படும் எந்த முயற்சியும் வீணாவதில்லை. ஆகவே நம்பிக்கையோடு உன் செயல்களை செய்து கொண்டே இரு. துயரத்தை அனுபவித்து முடித்து விட்டாய். காலம் நேரம் உன்னை நல்ல சூழலில் சந்திக்க வந்துவிட்டது. இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். தொலைந்தது, நீ தொலைத்தது அனைத்தும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உன்னை அனைவரும் வியந்து பார்க்கும் நேரமும் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, நிச்சயம் ஒரு நல்லதொரு வாழ்க்கை உன்னை வளமாக மாற்றப் போகிறது. உன் மனம் ஆனந்தத்தில் குதூகலிக்கும்படி மகிழ்ச்சி துள்ளலில் அற்புதமாக அதிர்ஷ்டமும் வரப்போகிறது. பிறகு வெற்றி உனக்குத்தான். ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் இனிமேல் நமக்கு சாயப்பா இருக்கிறார், தருவார் என்ற நம்பிக்கையோடு இரு எப்பொழுதும். ஆகவே உனக்கு உன் நம்பிக்கை பொறுமை என்றும் வீண் போகாது. உன் சாய் உன்னை பட்டை தீட்ட தீட்ட மிகப்பெரிய வெற்றியை அடையப் போகிறாய். நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ ஒரு பாக்கியசாலி, நீ ஒரு வைரக்கல், விலை மதிக்க முடியாத பொருளாக மாற்றப் போகிறேன் இந்த சாயப்பா. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.